அனைவரும் ஆனந்தமாய் வாழ்க. பிறக்க முக்தி தரும் திருவாரூரில் 9/3/2025 அன்று மாபெரும் திருவாசக மாநாடு நடைபெறுகின்றது. ஆன்மீக அன்பர்கள் அனைவரும் கலந்து கொண்டு திருவாசக மாநாட்டை சிறப்பிக்க அன்போடு அழைப்பது உங்கள் மடாதிபதி வெற்றிக்கனி சுவாமிகள். இந்த திருவாசக மாநாட்டில் எண்ணற்ற குழந்தைகள் திருவாசக பதிகங்களையும் சொற்பொழிவும் செய்கின்றார்கள். ஆதலால் சிவனடியார்கள், சிவநேச செல்வர்கள் அனைவரும் திருவாரூரில் நடைபெறும் திருவாசக மாநாட்டிற்கு வருக வருக என்று அன்போடு அழைக்கின்றோம்.